விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முதல் நாள் திருவோணம் நட்சத்திரம் அருள்மிகு தூப்புல் வேதாந்த தேசிகர் சுவாமி புறப்பாடு. விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முதல் நாள் இன்று திருவோணம் நட்சத்திரம். காஞ்சிபுரம் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் சுவாமி திருக்கோயிலிருந்து புறப்பாடாகி தற்போது அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் முன்பாக மண்டகப்படியாகி மாட வீதிக்கு எழ இருக்கின்றார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.
காஞ்சிபுரம் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி ஆனி மாத முதல் நாள் திருவோணம் நட்சத்திரம் இணைந்து அமைந்தது. இன்று தூப்புல் வேதாந்த தேசிக சுவாமி ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருக்கோவில், ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவில் முண்டா முன்பாக மண்டகப்படியாகி தற்போது தேவஸ்தானத்துக்கு எழுகிறார், திருக்கோயிலுக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.
மூணு பேரு அவ ரகு புள்ள.
ஆ.